அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எங்கள் ஏரியாவில் சிங்கிரால் வந்திருக்கு. சிங்கிராலும் அது போக கணவாய் வந்திருக்கு. அது ஏலம் போடுறாங்க. எவ்வளோ விலைக்கு போகுதுன்னு பாருங்களேன். சிங்கிரால் வந்து வெளிநாட்டுக்கு போகிறது. நம்ம ஊர்லலாம் ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்க. ஏன்னா அது வந்து விலை அதிகமாக போகிறனால வெளிநாட்டுக்காரங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம தூத்துக்குடியிலேருந்து பிடிச்ச சிங்கிரால் வந்து எவ்வளோ வெளியூர்களுக்கு போகுது பாருங்கண்ணா. வாங்க பார்க்கலாம்.
அறுபது டிஆர் கேள்வி உண்டா? முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது ரூபா. முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எழுபது, ஏழு கனவா முந்நூற்றி எழுபது கொடுத்தாச்சுப்பா. அது அவங்களுக்கு நூற்றி எழுபது ரூபா கொடுத்தாச்சு. எக்கா கொடுத்துருங்க எனக்கா. முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எழுபது ரூபா. அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே, உங்களுக்கு தானே. முந்நூற்றி எழுபது, ரெண்டுக்கு நாலுக்கு ஆறுக்கு ஏழு. அண்ணே ஏழு கனவாயே கேளுங்கண்ணே, எவ்வளோண்ணே குறணும்? ஆர்எஸ்எப்ண்ணே டிஆர்ண்ணே. ஒன்றுக்கு ரெண்டுக்கு மூணுக்கு நாலுக்கு அல்ல இந்த அக்கா கையில் கொடுத்துருங்க. நூறுரூவா ஐநூறுரூவா உடைங்க. டீ கடைக்கு தானே தருவாங்க தருவாங்க தருவாங்க. சில்லற நூறுரூவா தான் குறைஞ்சி போச்சு. ஆயிரம் ஆயிரம் அண்ணே, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாண்ணே. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபா. நல்ல கனவா. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபா. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபா. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபா. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபா. ஆயிரத்தி நா ஜமால் நூற்றி முப்பது ரூபா வாங்கி கொடுங்க. ஆ முந்நூற்றி எழுபது ரூபா எழுத சொல்லிருங்க. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாய் வேணுமாக்கா? கேளுங்க கேளுங்க. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு அண்ணே, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. ஆமாம் கேள்வி. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. நீ மனசுக்குள்ள வச்சுக்கோ. ஆயிரத்தி நா ஆயிரத்தி அஞ்சு நூறு, ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா. நூற்றி முப்பது ரூபா கொடுத்துருங்க அவங்களுக்கு. வாங்கிட்டீங்களா? இந்த சில்லறை பற்றி தராங்க என்னண்ணே. ம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ஏழுக்கு ஏழு கனவா. ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா. ஆயிரத்தி முக்கிட்டோம், டக்குன்னு முக்கிட்டோம். சொல்ல சொல்லுங்க மிட்டா. எனக்கு இல்லைண்ணே, நான் எடுக்கலண்ணே, யார் மீனும் தெரியலண்ணே. ஒன்று முந்நூறு போடு.
இல்லை அப்படியே கச்சோடு தட்டு விடுக்கணும் தூக்கி
ஊமனுண்ணா
கொடுது.
அது போட்டுருங்க. ஆ ஏம்மா சூட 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 சூட
நூத்தம்பது ரூபா யாருக்கு அழைக்கா? வெறும் நூத்தம்பது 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 ஓரா நூத்தம்பது ரூபா. நூறு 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 ஒரே முந்நூறு
உடைங்கண்ணே, உங்க பாட்டுக்கு உடைங்கண்ணே, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்னய்யா இது டபுள் தோடா?
நூத்தி இருபது ரூபா யாருக்கு வேணுமா? நூத்தி இருபது.
ஆ ஒன்று டபுள் டபுள் தனியாக கூறிடுவான், தனியாக கிடக்கும்.
அதை பார்த்து சாப்பிடலாம்.
டிஆர் பாருங்க, டிஆர் கை பாருங்க டிஆர். அண்ணே இதுவரை ஒன்று வரனே, ஒரு போட்டில் மட்டும் இரநூறுவாக்கு தாழ போச்சு, ஒரு ரெண்டு வட்டா அவ்வளோதான். ஆமாம் இதான் வந்து அடிக்க
நல்லா இருக்கா? தனியாக வந்துட்டு
போயிட்டு வந்துட்டே இருக்கு, ஒன்றும் இல்லாமல் வருது.
கீழே பீஸ்
பருமடி ஒன்றும் போன மாதிரி தெரியல, ஏதா பார்த்துட்டு அடிக்க கடற்கரையில் தான் நிற்க. ஆ அண்ணே இந்த சிங்கியை கேளுங்கண்ணே, சிங்கியை கேளுங்கண்ணே.
ஒரு ஆயிரத்தி ஐநூறு.
இல்லை ரெண்டு நூறுரூவாக்கு தான் எடுத்துருக்க, எழுதிட்டேண்ணே. நீ இனிமேல் வாங்கினது இது ரெண்டையும் கூறு தானே?
நாலும் சேர்த்தானே கொடுறீங்க?
இல்லை ரெண்டு தனியாக ரெண்டு தனியாக கூட சாப்பிட்டு ஒன்று டபுள் தோல் ஒன்று இது ஒன்று கேளுங்க. ரெண்டையும் கேட்கிறானே அண்ணே.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொஞ்சம் தள்ளிக்கோங்கண்ணே.
பத்து
ஆயிரம் பிடிச்சி பார்ப்போம். ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்றி பத்தானே. ஆயிரத்தி அறநூறு ரூபாண்ணே. அறநூற்றி தொண்ணூறு ரூபாண்ணே. ஆயிரத்தி ஏழு நூறுண்ணே ரெண்டு பீஸு அண்ணே. ஆயிரத்தி ஏழு பத்துண்ணே. ஏழு தொண்ணூறுண்ணே. ஒன்று எண்ணூறுண்ணே ரெண்டு பீஸு. ஒன்று எண்ணூறுண்ணே. ஒன்று எண்ணூறுண்ணே. ஒன்று எண்ணூறு ரூபா. ஒன்று எண்ணூறு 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 அண்ணே. எண்ணூற்றி தொண்ணூறுவாண்ணே. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபாண்ணே. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபாண்ணே. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபா. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபா. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபா. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபா. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு. ஆயிரத்தி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரம் அண்ணே. வெளியுண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அண்ணே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா. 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 சவுண்ட் விட்டுடா டே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா. ஐம்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அண்ணே. தொண்ணூறு ரூபாண்ணே. ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரம். டிஆர் கேள்வி இருக்கா உங்களுக்கு? ரெண்டாயிரம் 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 அண்ணே. ரெண்டாயிரத்தி பத்துண்ணே.
ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பத்து ரூபா, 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 ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, ரெண்டாயிரத்தி ஒரு நூறு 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 ரூபா. அண்ணா ரெண்டாயிரத்தி ஒரு நூத்தி பத்து ரூபா, நாற்பது, தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது, மூணாயிரம், ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. மீனாக்காதனையா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு இரநூறுவா போட்டுறோம். ஒன்றும் சொல்லாதீங்க. ஆர் எஸ் அப்பு அண்ணன். ஆ கேளுங்கண்ணே கேளுங்கண்ணே. ரெண்டு பீஸு எண்ணூறு ரூபா. அண்ணா ஐம்பது ரூபா குறைச்சி போட்டுக்கணுண்ணே. ரெண்டு பீஸு எவ்வளோண்ணே? எண்ணூற்றி ஐம்பதா? அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, தொள்ளாயிரம், பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஒம்பது நாற்பது, ஒம்பது நாற்பது. அண்ணே வேணுமா? ஒம்பது நாற்பது, ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு இரநூறுவா போட்டிருக்கேன்.
எவ்வளோ போட்டிருக்கீங்க?
ஒம்பது நாற்பது, ஒம்பது நாற்பது, ஒம்பது நாற்பது, ஒம்பது நாற்பது, டிஆர் ஒம்பது தொண்ணூறு. ஆயிரம் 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 ரூபாய். எவ்வளோ பண்ண? ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய். அண்ணே கேள்வி உண்டானே? ஆயிரம் ரூபாய் இவங்க கேள்வினே. ஆயிரம் ரூபாய் டிஆர். அண்ணே அண்ணே கனவா யாருண்ணே?
கல்லுண்டிக்கு வந்ததுதானா?
ஆமாங்க.
பயங்கரமா அட்டிக்காண்ணே. ஆ சரிங்க.
அது ராசகானா ராசகானா தூக்கிட்டு போயிட்டா.
அது யாரு? அந்த இருக்கு குயினை கட்டுருக்கு.
அவங்க தான் இருப்பாங்களா?
ஆ ஆமாம்.